அடியே, உன்ட ஒண்ணு சொல்லணும். நல்ல விஷயம். இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்லல.
இங்க பாருடா, என்ன பொன்னி குவா குவாவா? நான் அத்தையா போறேனா மறுபடியும்? ரொம்ப சந்தோஷம். யார்ட்டையும் சொல்லல நீ?
அடியே, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? நல்ல விஷயம் சொல்லிட்டா போதுமே, உடனே குவா குவான்னு தான் நினைச்சுக்கிடுவீங்க, அப்படிதானே? நீ மட்டும் இல்ல, ஊர்ல பாதி பேர் இப்படிதான் இருக்காங்க. அது ஒண்ணும் இல்ல, அந்த விஷயத்த சொல்ல வரல. எங்க அம்மா அப்பா என்னை ஏத்துக்கிட்டாங்க, அது தெரியுமா? அது மட்டும் இல்ல, நானும் உங்க அண்ணனும் எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். யாருக்கும் தெரியாது, யார்ட்டையும் சொல்லல. சொன்னா எதுவும் பிரச்சனை வந்துடுமே அப்படின்னு ஒரு பயம்தான்.
போ பொன்னி, எம்பிட்டுதான் நானும் அத்தையாக போறமேன்னு நிறைய இமேஜினேஷன்லாம் பண்ணிட்டேன்.
என்னடி இம்புட்டு தானான்னு கேட்டுட்ட? எனக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உனக்கு எங்க புரியும்? அதெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். நான் மாமா அப்பா எப்ப கூப்பிடுவாங்க, எப்ப பேசுவாங்கிற அருமை உனக்கு போய் புரியுமா? எங்க வீட்டுல எங்க அம்மா தான் என்கிட்ட முன்னாடி கோயில் வச்சு பேசினாங்கன்னு சொன்னேன்ல. எங்க அப்பாவும் அன்னைக்கு இவரை பார்த்து வீட்டுக்கு வாங்க விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. உங்க அண்ணனும் லேசுப்பட்டவர் ஒண்ணும் இல்ல, வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னாரு. என்ன நினைச்சாரோ என்னமோ தெரியல, வா பொன்னி போயிட்டு வருவோம்னு கூப்பிட்டாரு. அப்போ இப்ப நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போயிட்டு விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு ஓடியாந்துட்டோம்.
ஏன் பொன்னி அம்மாட்ட அண்ணிட்ட கூட சொல்லல? அப்படி சொல்லாம போறதுக்கு என்ன இருக்கு? சொல்லிட்டு போக வேண்டியதானே, அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
சொன்னா அவங்க எப்படி ஏத்துக்குவாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாம நம்ம குடும்பத்துல எப்பவுமே சண்டை வேற. அப்பாவும் அம்மாவும் வீட்டுல வந்து கூப்பிட்டு இருந்தா முறையா இருந்திருக்கும். நாங்க ரோட்ல வச்சு கூப்பிட்டு போனோமா, வீட்டுல தெரிஞ்சா ஏன் இப்படி போனீங்க, ஒரு மரியாதை இல்லையா, அப்படி இப்படின்னு எதுவும் பேசக்கூடாதுல்ல. அது இல்லாம மாமா என்ன நினைக்காருன்னு தெரியாது, நாங்க போறது அவருக்கு பிடிக்குமோ என்னமோ. அதான் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க வேணாம், தெரியாம போயிட்டு தெரியாம ஓடி வந்துருவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். நீயும் இதை யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத என்ன?
சரி சரி, கவலைப்படாத பொன்னி, நான் தான் இன்னொரு 10-15 நாள்ல வீட்டுக்கு வந்துருவேன்ல. அப்புறமா நான் வீட்டுல பேசி எல்லாரையும் சமாதானப்படுத்தி எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டுக்கு போலாம். அப்புறம் குடும்பத்தோட ஏதாவது டூரை போட்டுடலாம். எப்படி?
இவ அடங்க மாட்டா போல இருக்குதே. நேத்து அம்புட்டு சூட சொல்லியிருக்கோம், மறுபடியும் 15 நாள் கழிச்சு வீட்டுக்கு வரலாமா? இவள சும்மா விடக்கூடாதே, எதையாவது ஒரு பிட்டை போட்டு இவளை ஆஃப் பண்ணணுமே. என்ன சொல்லலாம்? கார்த்தியை பத்தி பேசினா ஆஃப் ஆயிடுவா. இருக்குடி உனக்கு, வீட்டுக்கா வர வர விட்டுருவேன் நானு. ஆமா ஆமா, அது நீ வந்தா எல்லாம் மாத்திடுவதான். உன்கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லணும் பூமாரி. அது சொல்லவா வேணாமான்னு எனக்கு தெரியல, ஆனா சொல்லாம இருக்க முடியல.
வேற என்ன மறைச்சு வச்சிருக்க? உன் அண்ணனுக்கு பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கே என்ன? சொல்லு பொன்னி, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? உன்கிட்ட தான் பேசினாதான் என் மனசுக்கே கொஞ்சம் இதமா இருக்குது. யார்ட்டையும் சொல்ல முடியாத விஷயத்த கூட உன்கிட்ட தான் நான் ஷேர் பண்றேன். நீயும் அப்படிதானே? வேற என்ன சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, இது உனக்கு தேவையில்லாத விஷயம்தான், இருந்தாலும் சொல்லணும்னு தோணுதுப்பா. யார்ட்டையும் சொல்ல மாட்டியே. நான் சொல்ற விஷயத்த யார்ட்டையும் கேட்கவும் கூடாது, சரியா? டாக்டர் இருக்கார்ல, அதான்டி கார்த்திக்.
ஆமா கார்த்திக், அவருக்கு என்ன? அவர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அவரை பாத்தியா? அவருக்கு என்ன? சொல்லு பொன்னி, அவருக்கு என்னாச்சு?
என்ன துடிப்பும் படபடப்பும் ரொம்ப அதிகமா இருக்குது. இவன் இன்னும் ஒன்னும் மறக்கலையாக்கும். நல்ல ஒரு பையன் கல்யாணம் பண்ணிருக்கான். நேத்து அவங்க கூட ரிசப்ஷன் கூட முடிஞ்சிருச்சு. அவனை கலத்தி விட்டுட்டு இவங்க கூட போடலாம்னு ஐடியா, அப்படிதானே? பாரு, உன் பிளான்ல மண்ணை வாரி போடுறேன்.
பொன்னி சொல்லு பொன்னி, சஸ்பென்ஸ் வைக்காத. என்ன அவருக்கு? என்ன எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? பாத்தியா? அவர் உன்ட்ட பேசுவாரா? ஹாஸ்பிட்டல்ல போறாருல்ல? என்ன பொன்னி சொல்லு, அவருக்கு என்ன?
அவருக்கு ஒண்ணும் இல்லடி, நல்லாதான் இருக்காரு மனுஷர். அவருக்கு என்ன, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகதான் செய்யாது. அன்னைக்கு கூட பார்க்க தான் செஞ்சேன். அவருக்கு கல்யாணம் பேசியிருக்காங்க, நிச்சயதார்த்தம் கூட முடிஞ்சிட்டாம. பக்கத்து ஊர்ல தானாமா. அந்த பொண்ணு கூட டாக்டரா, அழகா இருக்குமா. ஊரே பேசிக்கிடுது. நிச்சயதார்த்தத்துக்கு எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுல வந்து சொல்லல, மாமா கடையில போய் சொல்லியிருக்காங்க போல. மாமா எங்களை போக சொன்னாங்க, எனக்கு போக விருப்பம் இல்லை, போகல. கல்யாணம் இன்னும் ஒரு வாரமா 10 நாள்லயே வச்சிருக்காங்க போல. மாப்பிள்ளையும் பொண்ணு ஜோடினா ஜோடி, அப்படி ஒரு ஜோடின்னு ஊரே பேசிக்கிடுது. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. செல்வி இருக்கல்ல, அவதான் சொன்னா. மாமாவும் அன்னைக்கு நிச்சயம்னு சொன்னோன்னா நான் வேற யாருக்கோன்னு நினைச்சேன். அப்புறம் இன்விடேஷனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் கார்த்திகேயன் ஐ ஸ்பெஷலிஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும், ஓஹோ இவருக்கான். பத்தியா எப்படி இருக்காங்க ஆம்பளைங்க, அவங்களே மனசை மாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ண ரெடி ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு என்னடி வந்துச்சு? நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அவங்க கூட வாழ்க்கைய ஆரம்பிப்பியா? என்னம்மா போட்டு பேசிக்கிட்டு.
பொய் சொல்லாத பொன்னி, எனக்கு அவரை பத்தி தெரியும். அவர் ஒன்னும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாரு. அவரை பத்தி எனக்கு தெரியும். நீ எதுக்கு ஏதோ உளறாத.
யாரு நானா உளறையும் உனக்கு? விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுதேன், உளறுக நாம உளருங்க. அடியே நான் அந்த ஊருக்காரிடி, எனக்கு தூமுனாலும் இருமுனாலும் தெரியும். தெரிஞ்சதை சொல்லுங்க, என்னமோ பெரிய விளையாட்டம் பேசுறியே. ஏய், நம்ம வீட்டுல நிச்சயதார்த்த பத்திரிக்கை இருந்துல, அதை வேணா நான் அங்கிட்டு போய் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன், கண் குளிர பாரு. அடுத்தது கல்யாண இன்விடேஷன் அனுப்புவாங்க, அதையும் அனுப்புறேன். உனக்கு முடிஞ்சா நீ வா, ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்துல போய் வாழ்த்திட்டு வருவோம், எங்க இருந்தாலும் வாழ்கன்ட்டு.
பொன்னி, நீ சொல்றது உண்மையா? உண்மையாவா சொல்ற? என்னால நம்பவே முடியல. என்னாலேயே அவரை மறக்க முடியல. என்னோட வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியல. அப்படி இருக்கப்போ அவர் எப்படி மாறுவாரு? என்னால நம்ப முடியல பொன்னி. உண்மைதானே?
அடி, ஏன் இதுக்கு இவ்வளவு தூரம் வருத்தப்படுற? இப்ப நீ இம்புட்டு தூரம் வருத்தப்படணும்னு எந்த அவசியமும் இல்ல. உனக்கு கல்யாணம் ஆகிட்டு அத மாதிரி அவருக்கும் ஒரு வாழ்க்கை அமைய வேணாம், அவரும் நல்லா இருக்க வேணாம். அடியே, உண்மையான லவ்னா என்ன தெரியுமா? நமக்கு தான் கல்யாணம் ஆகல, அவரை கல்யாணம் பண்ண முடியல, சரி அவர் வேற பொண்ணு கூட நல்லபடியா சந்தோஷமா இருக்கட்டு அப்படின்னு நினைக்கணும்டி. அதான் உண்மையான லவ். நீ என்னமோ ஃபீல் பண்றத பார்த்தா உன்னை விட்டுட்டு வேற ஏதோ பொண்ணை கல்யாணம் பண்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ற.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவரு சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் மனசுக்குள்ள என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. அவர் நல்லா இருந்தா எனக்கு அது போதும்.
அடியே, உன் வாய் தான் அப்படி சொல்லுது, மனசு சொல்லவே இல்லை. உன் முகரக்கட்டை பார்த்தாலே தெரியல. இந்த பாரு பூமாரி, இதெல்லாம் தப்பு, நீ இப்படி ஃபீல் பண்ணவே கூடாது. அவர் நல்லா இருக்கட்டு, அவருக்காவது இப்பமாவது கல்யாணம் ஆச்சே, அவர் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், என் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படிதான் நீ நினைக்கணும். அதை விட்டுட்டு அங்க பாரு, உன் மனசுல தேவையில்லாத என்ன இருந்துன்னு வையேன், அதை தயவு செஞ்சு அழிச்சிரு. உனக்கு கடைசி வரை விக்ரம் தான், விக்ரம் கூட தான் நீ வாழ்ந்தாகணும். அவரு கல்யாணம் முடிஞ்சிரும்டி, நீ இப்பெல்லாம் ஃபீல் பண்ணாத, இதெல்லாம் ரொம்ப தப்பு. யாரும் தெரிஞ்சா இது நல்லா இருக்காது பூமாரி.
எனக்கும் கல்யாணம் ஆயிட்டுல, அவருக்கு கல்யாணம் ஆகட்டும், நல்லா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும். கார்த்திக் பாவம், ரொம்ப பாவம் கார்த்திக்.
ஆமாடி, கார்த்திக் பாவம், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அவர் குணத்துக்கு அவர் நல்லா இருக்கணும்டி. என்ன எதுவும் நினைக்காத, உன் வாழ்க்கைய நீ ஆரம்பி பூமாரி. நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காத. நீ நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படி இப்படின்னு அந்த எண்ணமே உனக்கு இருக்கக்கூடாது. இதான் இனி உன் வீடு, விக்ரம் தான் உன் வீட்டுக்காரரு, சரியா? ரெண்டு பேரும் சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா போங்க. அதை விட்டுட்டு நான் 10 நாள்ல வந்துருவேன், 5 நாள்ல வந்துருவேன், அந்த கதையே வேணாம், சரியா? அதை கேட்கும்போது எனக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. வீட்டுல உள்ளவங்க கேட்டா மனசு உடஞ்சிட மாட்டாங்க சொல்லு. என்ன எதுவும் நினைக்க கூடாது. ஐயோ, அவளுக்கு மனசு ஏதாவது சொல்லி மாத்தணுமே. குமாரி, இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. நான் கொண்டு போட்டுமாடி? எனக்கு நல்லா இருக்குல்ல? நீ உன் கலரோடி என் கலருக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். என்ன சொல்ற?
வச்சுக்கோ பொன்னி, அதுக்கு என்ன, நிறைய புடவை இருக்கு. அத்தை கூட பாதி புடவை கொடுத்தாங்க, அவரும் நிறைய வாங்கி கொடுத்தாரு. நான் அத்தை கொடுத்ததுதான் 2 புடவை எடுத்து வெளியே போட்டேன், அதுல ஒண்ணுதான் இது. வச்சுக்க, என்ன கபோர்ட்ல இருந்தனா கூட எடுத்துக்க.
ஏய் பொன்னி, என்ன இன்னுமா துணி எடுத்து வச்சுட்டே இருக்க? அடேங்கப்பா, 2 மணி நேரம் ஆச்சு நீங்க வந்து, இன்னும் ஒண்ணும் எடுத்து வைக்கலையா? எல்லாரும் கிளம்பிட்டாங்க, காஃபி முதல்ல குடிச்சாச்சு. நீ தான் காஃபி ஒன்னும் குடிக்கிறேன்னு கொண்டு வந்தேன். இன்னுமா ரெண்டு பேரும் பேச முடியல? இல்லக்கா, அங்கிட்டு இங்கிட்டுமா கிடந்ததா துணி எல்லாம் தேடி தேடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள போதுண்டான்னு ஆயிடுச்சு. ஆமால்ல, காஃபி குடிக்கிற. எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? அதுக்குள்ளே மணி 4 ஆயிடுச்சு.
ஆமா, மணி 4 தாண்டிடுச்சு. மாமா சத்தம் போட்டுட்டு இருக்காரு, கிளம்பணும்ல. இப்ப போனாதான் 9-10 மணிக்கு நம்ம ஊரு போய் சேர முடியும். காலையில எல்லாரும் வேலைக்கு போவேனா? உங்களை விட்டா 2 பேரும் பொழுதன்னைக்கு பேசிட்டு இருப்பீங்க. இல்லக்கா, உங்களையும் கூப்பிட்டு தான் வந்தேன். நீங்களும் அப்பத்தாவும் தூங்கிட்டு இருந்தீங்களா? சரி அவங்கள மேன் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ட்டு தான் வந்தேன். பூமாரியானு பேசினமா, பேச பேச நேரம் போனதே தெரியல. ஆமா, பூமாரி ஏன் டல்லா இருக்கா? ஏன் என்னாச்சு? உடம்பு எதுவும் முடியலையா? என்ன பூமாரி என்ன? அது ஒண்ணும் இல்லக்கா, நம்ம எல்லாரும் போறோம்ல, 2 நாள் இங்க எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா இருந்தாச்சு. இன்னைக்கு திடீர்னு போறோம்ல, அது அவளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. என்ன 2 நாள் கூட இரின்னு சொல்றா, இருந்தா நல்லாவா இருக்கும். அதுதான் கிளம்புறோன்னு சொன்னா முகத்தை சோகமா வச்சிட்டு இருக்கா. வருத்தப்படாத பூமாரி, நாங்க அடிக்கடி வருவோம். கல்யாணம் ஆனா எல்லாரும் இப்படிதான் போல, நானும் இப்படிதான் அழுதுட்டே இருப்பேன். ஒண்ணும் நினைக்காத, நாங்க அடிக்கடி வருவோம். நீயும் விக்ரம கூட்டிட்டு வரணும், சரியா?
அண்ணி நீங்க தான் இருக்க முடியாது. பொன்னி அது ரெண்டு நாள் இருக்க சொல்லுங்களேன்.
அதெல்லாம் முடியாதுப்பா, நான் போறேன். என் வீட்டுக்காரரை விட்டு நான் எப்படி இருப்பேன்? ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் அத்தான் எங்க இருக்காரோ அங்கதான் நான் இருப்பேன். நான் கிளம்புறேன்ப்பா. பத்தியா எப்படி பேசுறான்னு? இதே மாதிரி நீயும் ஒரு 6 மாசம் ஆனா நீயும் இப்படிதான் பேசுவ, என் வீட்டுக்காரரை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு. இப்பதானே கல்யாணம் ஆகிருக்கு, போக போக எல்லாம் மாறும். சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். என்ன டைம் ஆயிட்டு. பொன்னி சீக்கிரம் வா. சரிடி, அப்ப நாங்க கிளம்புறோம், டைம் ஆகுதுல்ல. எல்லாரும் கிளம்பிட்டாங்க போல, நான் தான் லேட்டு வழக்கம் போல. ஏய் என்னடி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே இருக்குதா அப்ப இருந்தே? சிரிச்சமான இரு, எதுக்கு இப்ப முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்க நீ?
சரிங்க சார், மேடம், அப்ப நாங்க கிளம்புறோம். மாப்பிள்ள போயிட்டு வரணும். மாப்பிள்ள எல்லாரும் ஒரு நாள் வாங்க.
நீங்க எல்லாரும் வந்தது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு முருகன். வீடே 2 நாள் கல்யாண கலையா இருந்துச்சு. நீங்க போனதுக்கு அப்புறம் வீடே தூங்குன மாதிரி ஆயிரும். அடிக்கடி இப்படி குடும்பத்தோடி வாங்க, எங்களுக்கும் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்ல.
வாரோம் மேடம், வாரோம். எல்லாரும் கண்டிப்பா வருவோம்.
ஏய் உன்னை சொல்லது காதலே விழலையா? சிரிச்ச மாதிரி வழி அனுப்பு பூமாரி, மனசுல எதுவும் வச்சிட்டு இருக்காத சொல்லிட்டேன். விக்ரம் கூட நல்லபடியா பேசி குடும்பம் நடத்துறதுக்கு வழிய பாரு. என்ன விக்ரம் ஒன்னும் அந்த அளவுக்கு பொல்லாதவனோ மோசமானவரோ கிடையாது. உன்னை நல்லா பார்த்து பாருடி, நல்ல பையனாட்டும் தெரியுது.
சரி பொன்னி.
சரிங்கம்மா, போயிட்டு வரோம். எங்க பூமாரியே பாத்துக்கோங்க.
அக்கா கவலைப்படாதீங்க, நாங்க பூமாரி நல்லபடியா பாத்துக்குவோம். போதுமா? எந்த கவலையினாலும் போயிட்டு வாங்க. பூமாரி ஃபீல் பண்ணாத, சரியா? 2 நாள் கூட இருந்தாங்க, போகும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. வீடு 2 நாளா கலகலன்னு இருந்தேன்னு உனக்கு எப்படி இருக்கும்னு தெரியுது. ஃபீல் பண்ணாத. உனக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். நீ என்ன கேட்டது அதுக்கான ப்ராசஸ் நடக்கிற ஒரு இடத்துக்கு உன்னை நான் கூட்டிட்டு போக போறேன்.
கூட்டு போனா நீ கண்டிப்பா சந்தோஷமாவ. ஆனா எந்த இடம் நான் சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ். ஃபீல் பண்ணாத பூமாரி. நான் வேணா 2 டேஸ் கழிச்சு நம்ம வேணா கார்ல போய் பார்த்துட்டு வரலாம், ஓகேவா? நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம்.
நான் அதுக்கு தான் ஃபீல் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாம எதையாவது எப்பமா பேசிட்டு இருக்காதீங்க. நானே மண்டை கடுப்புல இருக்கேன். ஆமா, அடிக்கடி என்ன தோள் மேல தோள் மேல கை போடுதீங்க? யார்ட்ட கிட்ட என் தோல்ல கை போடுதீங்க? எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல, உங்கள்கிட்ட அன்னைக்கே சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் ஆள் முன்னாடி இப்படி தோல்ல கை போடுறீங்க, நல்லா இல்ல.
என்ன பூமாரி, தோள் மேல கை போடுறது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? நீ தானே சொன்ன உங்க வீட்டுல எல்லாரும் பார்க்கும்போது நம்ம நல்ல ஒரு அந்யோன்யமான கப்புள்ஸ் மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அதான் தோல்ல கை போட்டேன். ஏன் உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கவே இல்ல. கையை எடுக்கீங்களா என்ன? எல்லாம் உங்களாலதான்,
எல்லாம் ஒன்னாலதான், ஒன்னாலதான். நீ மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா கார்த்திக் கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இருந்திருப்பேன். செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இதுல அந்யோன்யமான கப்புள்ஸ் வேற வருது எனக்கு நல்ல வாயில.
கையை எடுக்கிறீங்களா என்ன?
இவள என்ன புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு நேரம் பார்த்தா அவளே சிரிக்கிறா, ஒரு நேரம் காஃபி கொண்டு தர்றா, நீங்க என் ஃப்ரெண்டுன்னு பேசுறா, ஜாலி மூட்ல இருக்கிறா. ஒரு நேரம் பார்த்தா டென்ஷன்ல கத்து கத்துன்னு கத்துறா. பொம்பளைங்களை புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு சொல்றது சரியா தான் இருக்குது. ஏன் பூமாரி, என்னாச்சு? என்ன டென்ஷன் உனக்கு? கவலைப்படாத, நான் வேணா கூட்டிட்டு போறேன். வேணா அவங்க கூட போய் 2 நாள் நின்னுட்டு வரியா? உனக்கு மைண்ட் ஃப்ரீயா இருக்குன்னா போய் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வா. அதை பத்தி ஒண்ணும் இல்ல. கார் கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கும், நானும் போய் டிராப் பண்ணட்டுமா?
ஒண்ணும் தேவையில்லை. கையை எடுக்கிறீங்களா என்ன?
Okay okay, cool cool. இங்க பாரு பூமாரி, உன்னோட இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு பிளான் போட்டிருக்கேன். இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன், எல்லாரும் இருந்தனால கூட்டிட்டு போக முடியல. ஈவினிங் கூட்டிட்டு வரட்டுமான்னு கேட்டேன், ஓகேன்னு சொன்னாங்க. அதான் ரெண்டு பேரும் ரெடியா தானே இருக்கோம், வா போயிட்டு வந்துடலாம்.
நான் எங்கிட்டும் வரல. ஆளை விட்டா சரிதான். நீங்க எங்கேயும் போய் தொலைங்க. உங்க கூட வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
என்னாச்சு இவளுக்கு? ஒரு புரியாத புதிராவே இருக்கா அடிக்கடி. ச்சே, இன்னைக்கு லாயர்ட்ட கூட்டிட்டு போய் பேசலாம் வைக்கலான்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டால. அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். சரி, நாளைக்கு பாத்துக்கலாம்.
கார்த்திக், கார்த்திக், என்னால உங்களுக்கு கல்யாணம்னு சொல்லும்போது அதை மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. நான் உங்களை நினைச்சிட்டு இருக்க மாதிரி நீங்களும் என்னதான் நினைச்சிட்டு இருப்பீங்களோன்னு தப்பு கணக்கு போட்டுட்டேன். நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சா? எனக்கு எதுவுமே தெரியாம இருந்திருக்கேனே நானு. கார்த்திக், எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. கார்த்திக், உங்களை பார்க்கணும் போல இருக்கு. இல்ல, நான் உங்ககிட்ட இப்பவுமே பேசி ஆவேன். போனுங்க, முதல்ல அவருக்கு போன் போட்டு பேசுவேன். என்ன பேச? அவர்கிட்ட என்ன மூஞ்சி வச்சுட்டு பேச? இவ்வளவு நாள் போன் பண்ணி பேசாதவ கல்யாணம் தெரிஞ்சோன்னு பேசுறியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டா உன் முகத்தை எங்கிட்ட கொண்டு வச்சுக்கிடுவே? ஐயோ கடவுளே, இம்புட்டுனா கல்யாணம் ஆகி ஒதுங்கிட்டேல, இப்ப என்ன திடீர்னு பேசுற? ஏன் நான் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு அவர் கேட்டுட்டா? அவர் கேட்கட்டாலும் கண்டிப்பா அத்தை கேட்பாங்க. எனக்கு அவர்கிட்ட பேசி ஆகணும். அட்லீஸ்ட் அவர் குரலையாவது கேட்கணும்.
விலகும் இமையே விழியே விழியே பிரியம் விழியே எது நீ எது நான் இதயம் அதிலே புரியும் நொடியில் பிரியும் கனவே வலியில் ஓடி போ.